இன்றைக்கி மகிழ்கீரை தொக்கு தாங்க பண்ண போகிறோம். மகிழ்கீரையை பறிச்சுட்டு வந்துட்டோம். இனி இந்த கீரையை நம்ம ஆஞ்சு கழுவி வச்சுக்கிருவோங்க தொக்கு பண்ணுறதுக்கு. இப்போ தண்ணியை ஊற்றி கீரையை அலசிக்கிடுவோம். கீரையை கழுவியாச்சுங்க. இப்போ உலகம் ஆஞ்சிருச்சு, உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா வேகட்டும். கீரையை வந்து நம்ம தட்டு போட்டு பொத்தக்கூடாதுங்க, இப்படி திறந்தே இருக்கட்டும். நல்லா கீரை வெந்துருச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இந்த கீரையை நல்லா கடைஞ்சிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுந்தம் பருப்பு போட்டுக்கரலாம். பொரியட்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலப்பருப்பை உள்ளே சேர்த்துக்கரலாம். இப்போ உளுந்தம் பருப்பை சேர்த்துக்கரலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். எல்லாம் எல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கரலாம். வெங்காயம் ஐம்பது வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிடுவோம். பொரியட்டங்க. இப்போ தட்டுன்னு அந்த வெள்ளைப்பூடை போட்டுக்கரலாம். நாலு தக்காளி பழம் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைஞ்சி வச்ச கீரையை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். கொஞ்சம் புளி ஊற்றிக்கிறலாம். சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி உள்ளே சேர்த்துக்கிறலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ அந்த தண்ணி கீரையை த வேக வச்சு இருத்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம்.
கொத்தமல்லி தலையை உள்ளே தூவி விட்டுக்குருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. மகிழிக்கீரை தொக்கு ரெடிங்க. இந்த மகிழிக்கீரையில் வந்துங்க மருத்துவ குணம் இருக்குதுங்க. இந்த மகிழிக்கீரை வந்து சாப்பிட்றதுனால உடம்பு வந்து அசாத்தியமாக இருக்கிறதெல்லாம் நீங்கும். கால் கை வலி, உடம்பு வலிலாம் இந்த கீரையை சாப்பிட்றப்ப நல்லா குணமாகுங்க. நீங்கள் இந்த கீரை கிடைக்கிறப்ப ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி எல்லாமே சேர்த்து பண்ணுறதுனால நல்லா டேஸ்ட்டாக செமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தேங்க உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ உடனடியாக கிடைக்கும். நீங்கள் வந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்தினா தேங்க அடுத்தடுத்து வீடியோ போட எங்களுக்கு நல்லா இருக்குமுங்க.